இப்போ வந்து அன்னை தெரசா மகளிர் பல்கலைக்கழகத்தின் சார்பாக அகில இந்திய அளவிலான கபடி போட்டிக்கு விளையாடுறதுக்காக பஞ்சாப் பஞ்சாப் மாநிலம் பாத்திண்டா மாவட்டத்தில் குருகாசி யூனிவர்சிட்டியில இருபத்தி இரண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் நடைபெற்ற போட்டிக்கு பங்கேற்க போனோம். அதாவது நம்ம சவுத் இந்தியா லெவல்ல ஃபர்ஸ்ட் கிட்டத்தட்ட ஒரு அறுபது பல்கலைக்கழகங்களுக்கு இடையேயான போட்டியில கலந்துகிட்டு அதுல டாப் நாலு யூனிவர்சிட்டி மட்டும்தான் ஆல் இந்தியா இன்டர் யூனிவர்சிட்டியில பார்ட்டிசிபேட் பண்றதுக்கு வாய்ப்பு. அதே மாதிரி east zone, west zone, north zone பதினாறு டீம் மட்டும் அந்த ஆல் இந்தியா இன்டர் யூனிவர்சிட்டியில பார்ட்டிசிபேட் பண்ணுவோம். இதுல ஃபர்ஸ்ட் லீக் மேட்சஸ்ல அழகப்பா யூனிவர்சிட்டி, பெரியார் யூனிவர்சிட்டி நல்லா விளையாண்ட போதுமே சில மோசமான அபிஷியேட்டிங்னால வெளியில வந்துட்டாங்க. நாங்க மட்டும் குவார்டர் ஃபைனல்ஸ்ல வரைக்கும் செலக்ட் ஆனோம். குவார்டர் ஃபைனல்ஸ் மேட்ச்ல கடைசி ஐந்து நிமிடங்கள்ல நடைபெற்ற பிளேயர்ஸ்க்கு நடுவுல ஒரு தகராறுல ஒரு நம்ம மாணவிகளுக்கு சில பேருக்கு காயங்கள் ஏற்பட்டு ஒரு சில நேரம் ஒரு தள்ளுமுள்ளு ஏற்பட்டுருச்சு. அதுக்கப்புறம் உடனடியா நான் என்னுடைய கல்லூரிக்கு, எங்களுடைய பல்கலைக்கழகங்களுக்கு எல்லாருக்கும் தெரிவித்த தகவல் மூலியமாகவும் எங்களுடைய லோக்கல்ல இருந்த உணவுத்துறை அமைச்சர், எங்களுடைய ஹெச்ஆர்என்சி மினிஸ்டர் சார், அப்புறம் டெபுட்டி சிஎம் சாரே நேரடியா கால் பண்ணி எங்க கிட்ட கேட்டதுக்கு அப்புறம், அதாவது லோக்கல் டிஎஸ்பி எங்க பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு என்கொயரி பண்றதுக்காக. அந்த நிமிஷம் சார் எங்களுடைய டெப்டி சிஎம் கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லி நான் போன்ல பேசினதுக்கு அப்புறம் ஒரு கபடி வீராங்கனைக்காக tamilnadu ல இருந்து பார்ட்டிசிபேட் பண்ண வீராங்கனைக்காக அவங்க மாநிலத்தில இருந்து அவங்க டெப்டி சிஎம்ஏ கால் பண்ணி பேசுறாங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்களுடைய ட்ரீட்மெண்ட்டே ரொம்ப வேற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் லோக்கல் போலீஸ் எல்லாரும் வந்து ரொம்ப பாதுகாப்பா எங்களை அனுப்பி வச்சாங்க சார். இது because of our Tamil Nadu government support only we are safe here now. Uh, on behalf of all the universities, South Zone universities, we thank to Tamil Nadu government, especially Deputy C M sir and H R N C E Minister sir and uh, Higher Education Department Minister sir, everything. Thank you so much, sir. Sir, அந்த மாணவிகளுக்கு இடையேயான தள்ளுமுள்ளு ஏற்பட்ட போது அடி வாங்கிட்டாங்க சார். ஒரு நாலஞ்சு பேருக்கு காயமா இருந்தது. அது உடனே டெல்லி ரிசீவ் ஆன பிறகு tamilnadu ஹவுஸ்ல இருக்கும்போது அவங்கள கூட்டிட்டு போய் ட்ரீட்மெண்ட் எல்லாம் பார்த்துட்டு இப்ப எல்லாரும் நல்லா இருக்காங்க சார். சார், ஒரு தலைபட்சமான அபிஷியேட்டிங், மாணவிகளுக்கான சில சண்டை ஆரம்பிக்கும் போது அது அபிஷியல்ஸும் ஆர்கனைசிங் கமிட்டியும் வந்து தடுக்காம அவங்களும் சேர்ந்து தாக்குதல்.
ரெஃபரன்ஸ் பற்றி அங்கே ஆடுறப்ப தர்பங்கா யூனிவர்சிட்டி கூட குவார்டர் ஃபைனல் நடந்துச்சு. அப்போ லாஸ்ட்டாக ரைட் போயிருக்கப்ப நான் கிக் விட்டேன், அவங்க என்ன அடிச்சாங்க. அடிச்சாங்கிறதுனால அது வந்து பெரிய பிரச்சனையா போயிடுச்சு. அவங்க ஸ்டூடெண்ட்ஸ்குள்ள நடக்கிறது வந்து பிரிச்சுட்டு இருந்தா கூட இவ்வளவு பிரச்சனையா இருக்காது. அவங்க வந்து ஆடியன்ஸ், அங்க இருக்கிற அபிஷியல்ஸ், எல்லா பப்ளிக் வாலண்டியர்ஸ் இவங்களாம் அடிக்க ஆரம்பிச்சதுனால தான் அது ரொம்ப இஷ்யூ ஆயிருச்சு. இப்போ நாங்க வந்து சேஃப்டியா தான் இருக்கோம். கவர்மெண்ட்ல இருந்து ஃபுல் சப்போர்ட் இருந்துச்சு எங்களுக்கு. சடனா எல்லாமே எங்களுக்கு எல்லா சப்போர்ட்டுமே பண்ணாங்க, எல்லா ஹெல்ப்புமே பண்ணாங்க. கவர்மெண்ட்டுக்கு, tamilnadu கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப thank you.
நீங்க ரைடு போகும்போது அவங்க உங்களை தாக்குனாங்க.
Yes sir.
அதனால அப்புறமா நீங்க கேட்டீங்க கேட்டப்ப
நானும் அவங்கள அடிச்சேன். அதுக்கப்புறம் என் பிளேயர் சொன்னாங்க, கோச் எங்களுடைய கோச்சஸ்ல வந்து தடுக்கிறதா வந்தாங்க. ஆனா அவங்களுடைய கோச்சஸ் வந்து எங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்தையும் அடிச்சிட்டாங்க.
அவங்க கோச்சஸ் உங்க மேல தாக்குதல் அதுக்கப்புறம் என்ன?
ஆ அதுக்கப்புறம் என்ன
அப்புறம்
ஸ்ட்ரைட்டா கேமரா.
அவங்க அடிச்சதுக்கு அப்புறம் நீங்க தற்காப்புக்காக நீங்க அடிச்சீங்க.
ஆ ஆமாங்கண்ணா.
இல்ல, அவங்க சைடுல இருந்து யாரும் எதுவும்
அவங்க சைட்ல இருந்து எங்களுக்கு எதுவுமே இல்லை. எங்களை டெப்டி சிஎம் வந்து பேசின உடனே எங்களுக்கு எல்லாமே அவங்களும் அவங்களுடைய நடந்தது எல்லாமே வேற மாதிரி இருந்துச்சு. ரொம்பவே அவங்களும் எங்களை அங்க டிராவல்ஸ்ல இருந்து வரும்போதெல்லாம் எங்களுக்கு முன்னாடி போலீஸ் ஒரு பத்து பதினஞ்சு போலீஸ் இருந்திருப்பாங்க. எங்களை ரொம்ப சேஃப்டியா தான் கொண்டு வந்தாங்க.
மேட்ச் விளையாட போனது மன வருத்தம் இருக்காது.
ஆமா, வந்து எங்களுக்கு நாங்க பொசிஷன் போயிருந்தா வந்து எங்களுக்கு வந்து ஜாப்க்கு வந்து இந்த சர்டிபிகேட் வந்து வேல்யூ. பொசிஷன் போகிறதுனால ரொம்ப ஃபீல் பண்றோம்.
திருப்பி விளையாட முடியுமா? வாய்ப்பு வருமா?
நெக்ஸ்ட் இயர் தாங்க சார்.
குறிப்பா பெண்கள் வந்து அடுத்த ஸ்டேட்டுக்கு போய் விளையாடுறதுக்கு வந்து இந்த விளையாட்டு துறையை பத்தி படிக்கிறது வந்து அவங்களுக்கு செக்யூரிட்டி வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க.
ஆமாங்க சார். எங்க சவுத் ஜோன்ல இருந்து இப்ப போறோம்னா அப்சர்வர் வந்து ஒரு மூணு அப்சர்வராவது அங்க வரணுங்க சார். அவங்க சொன்னா நார்த் சைட்லயோ இல்ல சவுத் நார்த்லயோ இல்ல வெஸ்ட்லயோ ஈஸ்ட்லயோ இந்த மாதிரி அவங்க சொன்னா கேட்கணும். அந்த மாதிரி எங்களுக்கு ஏதாவது பாயிண்ட்ஸ் இந்த மாதிரி ஏதாவது சொன்னா கூட சார் இந்த மாதிரி நடந்துச்சு அப்படியே அவங்க உட்காந்து அவங்க கவனிக்கணும். இந்த மாதிரி நடக்குது கேளுங்க அப்படின்னா அவங்க சொன்னா கேட்கற மாதிரி இருக்கணும். அவங்களையும் வந்து எதுவும் எதிர்த்து பேசக்கூடாது, அந்த மாதிரி இருக்கணுங்க சார்.
அது எந்த இடத்துல நீங்க ட்ரிகர் ஆனீங்க? குறிப்பா நீங்க வந்து ரிட்டலேட் பண்ணணும்னு நினைச்சீங்க. அது உங்களை டிஃபெண்ட் பண்றதுக்காக தான் நீங்க அட்டாக் ஆனீங்களா?
ஆமா, எங்களை என்னை அடிக்க ஆரம்பிச்சோன்னே தான் நான் நினைச்சேன்.
அது எப்படி ஸ்டார்ட் ஆச்சு? அது
கேம்லேயே ஸ்டார்ட் ஆயிடுச்சா?
இல்ல கேம்லயே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. லாஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ் சொல்றப்பயே இந்த மாதிரி ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
கம்ப்ளைண்ட் நீங்க பண்ணியிருந்தீங்களா? அது அங்க மேனேஜ்மெண்ட் கிட்ட கம்ப்ளைண்ட்?
இல்ல, நாங்க கம்ப்ளைண்ட் பண்ணவே இல்லைங்க சார். நாங்க கம்ப்ளைண்ட் பண்ணவே இல்லை. அவங்க வந்து எங்க கோச்சஸ் வந்து அவங்க பிள்ளை தர்பங்கா வந்து ஸ்டூடெண்ட்ஸ் அடிச்சதுன்னு சொல்லி அவங்க தான் கேஸ் கொடுத்துட்டாங்க. அவங்க வந்து சேஃப்டியா வந்து வெளியே தான் அவங்க எல்லாம் அடிக்க ஆரம்பிச்சோன்னே சேஃப்டியா வெளியே வந்தோம். நாங்க போலீஸ்ல வந்து டக்குன்னு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு எங்களுக்கு தோணல.
இது பிளேயர்ஸ் தாண்டி ரெஃப்ரீஸும் இதுல இன்வால்வ் ஆயிருக்காங்க இல்லையா?
ம் ரெஃபரிஸ் வந்து அடிச்சாங்க.
ஸோ அவங்க அது அது இன்வால்வ் ஆகிறதுக்கான ரீசன் என்னவா இருந்தது? ஏன்னா பிளேயர்ஸ்
அது என்ன ரீசன் சொல்லி தெரியலங்க.
லோக்கல் அவங்க அப்படி.
அவங்க வந்து ஆமா லோக்கல்ல கூட இருந்திருக்கலாம்.
ம்.
அவங்க என்ன ரெஃப்ரீஸ் நீங்க?
என்ன ரீசன் தெரியல.